TNPSC Group 4 exam எழுதின எல்லாருமே வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே வந்து இருக்கு. இதுக்கான ரிசல்ட் வெளிவரதுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதின தற்போது நிலைமை என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மறு எக்ஸாம் வந்து வைப்பாங்களா, ரீ எக்ஸாம் வந்து நடக்குமா, அப்படி நடந்துச்சுன்னா வேக்கன்சிஸ் வந்து increase ஆகுமா, இல்லை அதே வேக்கன்சிஸ் இருக்குமா, இல்லை ரீ எக்ஸாம் வைக்காம வேக்கன்சிஸ் மட்டும் increase பண்ண போகிறாங்களா? வேக்கன்சிஸ் increase ஆனால் கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து குறையும், அது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ அடுத்த கட்டமாக டிஎன்பிசிலேருந்து என்ன மாதிரியான நியூஸ்லாம் வருது, வெளியே என்னெல்லாம் வருது அப்படின்னா நியூஸில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு நாள் வந்து டிஎன்பிசிலேருந்து ஒவ்வொரு விதமானது வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து போராட்டம் வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது எக்ஸாம் வந்து எல்லாருக்குமே தெரியும், நிறைய கஷ்டமாக இருந்தது கொஷின்ஸு. ஸோ அது போக நிறையா பேரால் அட்டன் பண்ண முடியாத மாதிரி இருந்தது. நிறைய அதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறையவே பேசிட்டோம். ஸோ அதனால என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இதுவரை போராட்டம் வந்து அங்கங்கே நடந்துட்டு இருந்துச்சு. மதுரையில் வந்து போராட்டம் வந்து இவங்க நடத்துறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்துமே அனுமதி கொடுக்கல. ஸோ அங்கே வந்து மதுரையில் வந்து போராட்டம் வந்து நடக்கலை, அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து போராட்டம் வந்து டிஎன்பிசிக்காக வந்து பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப கத்தி சண்டை போட்டு அந்த மாதிரி எந்த சண்டை போட்டோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அமைதியான முறையில வந்து தஞ்சாவூர்ல வந்து போராட்டம் வந்து டிஎன்பிசிக்காக வந்து நடத்துறாங்க. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துல வந்து போராட்டம் வந்து கை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாரோட கோரிக்கை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து increase ஆகணும், இல்லைன்னா ரீ எக்ஸாம் வந்து வைக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா இப்ப நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப நிறைய வந்து முறைகேடு வந்து நடந்திருக்கு. வினாத்தாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஆகுது, அங்கங்க போகிறது சரியா போகல அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுல கொஞ்சம் முறைகேடு நடக்குது அப்படின்றதையும் சொல்றாங்க. அது போக வந்து நிறைய பேர் வந்து காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா நமக்கு அபிஷியலா எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு போராட்டம் வந்து பண்றாங்க. ஆனா அவங்களோட நம்ம எக்ஸாம் எழுதினவங்க மனநிலையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு குரூப் 4 எக்ஸாம் அப்படின்றது ஒரு லைஃப் மாதிரி எல்லாருக்குமே. நிறைய பேர் வந்துட்டு இதுக்காக டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப படிப்பாங்க. ஒர்க் பண்றவங்க கூட குவிட் பண்ணிட்டு எப்படியாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ல போயிடணும்னு பல வருஷமா வந்து கனவா வச்சிருப்பாங்க, குரூப் 4 எக்ஸாம்ல எப்படியாவது நம்ம வந்து போயிடணும்னு. ஸோ அப்படிப்பட்ட எக்ஸாம்ல வந்து ஒரு முறைகேடு நடக்குது, இல்ல நமக்கு வந்து எக்ஸாம்க்கு வந்து ப்ராப்பரான ஆன்சர் கீ வரமாட்டேங்குது இப்படின்றக்கப்ப கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஒரு கோபம் வந்து இருக்கதான் செய்யும். ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி போராட்டம் வந்து நிறைய இடத்துல வந்து நடத்துறாங்க. ஆனா போராட்டம் வந்து ரொம்ப அமைதியான முறையில அவங்களோட கோரிக்கையை மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க.
ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு 10,000த்துல இருந்து 20,000 வரைக்கும் வேக்கன்சிஸ் வந்து increase ஆகணும் அப்படின்றது நிறைய பேர் இடத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு டிஎன்பிஎஸ்சியோட தரப்புல இருந்து அஃபீஷியலா எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸுமே இன்னும் நமக்கு வந்து வரல. இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து increase பண்ண போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்களே தவிர அதுவுமே வந்து அஃபீஷியலா வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நமக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அடுத்து வந்து ஒரு ஆன்சர் கீ வந்து வெளியிட்டாங்க அஃபீஷியலா. அது மட்டும்தான் அஃபீஷியலா நமக்கு கிடைச்ச நியூஸ். மற்றபடி எல்லாமே நியூஸ்ல எல்லாமே போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது வந்து கண்டிப்பா வந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக போராட்டம் பண்றாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இதனால நிறைய பேர் வந்து சூசைட்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல பண்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடையாது. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு எக்ஸாம்னால இப்படி பண்றதுனால கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு ஏதாவது சொல்யூஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து கொடுப்பாங்க நம்ம வந்து நம்புறோம். ஸோ ரீ எக்ஸாம் வந்து ஒரு வேளை வந்து நடத்துறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே தான் வைப்பாங்க. குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மட்டும் வச்சுட்டு இவங்களுக்கு நம்ம வந்து ரீ எக்ஸாம் வந்து பண்ண போறோம் அப்படின்லாம் வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை ரீ எக்ஸாம் இருந்தா எல்லாருக்குமே வந்து ஒட்டுமொத்தமா ரீ எக்ஸாம் வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வேக்கன்சிஸை வந்து increase பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் வந்து குறைய தான் போகும். இப்போ வந்து போன வட்டமே வந்து இப்போல்லாம் வந்து 180 எடுத்தவங்க இப்போ ஜஸ்ட் 160 மார்க் தான் அவங்களோட இதாக இருக்கு. 160 அதுதான் நம்ம வந்து டாப் கட் ஆஃபாக இந்த வருஷம் வந்து எதிர்பார்க்கறதுக்கு முடியும். அப்படி ஒருவேளை எந்த ஒரு ரீ எக்ஸாமும் வைக்கல, டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எதுவுமே கொடுக்கல, ஆனால் ரிசல்ட் மட்டும் வெளியிடுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் கட் ஆஃப் மார்க் எடுத்ததே 160 தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து மார்க் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை எல்லாமே கரெக்டாக ஒரு ஃப்ளூக்ல வந்து அடிச்சது அந்த மாதிரி போனால் ஒரு 165 170 ரேஞ்ச் போக வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி 180 185 190ன்னு மொதல் எடுக்கிற மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் எக்ஸாம் எழுதுற எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து ரீ எக்ஸாம் வைக்கணுமா இல்லை வேக்கன்சிஸ் increase பண்ணால் போதுமா நினைக்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாரோட ஒட்டுமொத்த நம்ம வந்து சொல்றத வச்சு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து எடுப்பாங்க. வேக்கன்சிஸ் வந்து increase பண்ண போறதா சொன்னாலும் எவ்வளவு வேக்கன்சிஸ்ன்றது தெரியல. ஆனா வந்து அட்லீஸ்ட் ஒரு 20,000 பிளஸ் வேக்கன்சிஸ் இருந்தாதான் ஒரு 130 மார்க் எடுத்தவங்க கூட உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா 130க்கு கீழே வந்து கண்டிப்பா வந்து கட் ஆஃப் குறையுமா அப்படின்றது எனக்கு தெரியல. மேக்சிமம் ஒரு வேக்கன்சிஸ் ஒரு 20,000 வேக்கன்சிஸ் increase பண்ணா அட்லீஸ்ட் ஒரு 130 மார்க் எடுத்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கு, ஜஸ்ட் கிடைக்கும் அப்படின்ற சான்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ்க்கும் டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ்ல இருந்து என்னென்னலாம் வருதுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.